நாஞ்சில் நாதம் தொலைக்காட்சி நேயர்களுக்கு அன்பு வணக்கம். தவக்காலத்தின் இன்றைய நாள் சிந்தனை, காணிக்கை கொடுங்கள். காணிக்கை கொடுப்பது பணமாகவோ அல்லது பொருளாகவோ நாம் கொடுப்பது இரண்டு விதங்களில் காணிக்கையாக அர்த்தப்படுகிறது. ஒன்று, திரு அவைக்கு நாம் கொடுக்கிற காணிக்கை. இரண்டாவது, அன்றாட வாழ்க்கையில் நாம் செய்கிற உதவிகள். இந்த இரண்டையும் காணிக்கையாக அர்த்தப்படுத்திக் கொள்ளலாம். முதலில் திரு அவைக்கு நாம் கொடுக்கிற காணிக்கை. திரு அவைக்கு ஒரு கிறிஸ்தவன் என்கிற அடிப்படையில் நாம் காணிக்கை கொடுப்பதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். ஆலயம் மற்றும் ஆலயம் சார்ந்த பணிகள், வளர்ச்சி திட்டங்கள், பங்கினுடைய வளர்ச்சி, பங்கு மக்களினுடைய வளர்ச்சி, பங்கிற்கான அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்கிற காரியங்கள் நாம் கொடுக்காமல் யார் கொடுப்பார்? நாம் தானே கொடுக்க வேண்டும். எனவே இந்த மாதிரி ஆலயம் மற்றும் ஆலயம் சார்ந்த பங்கு மற்றும் பங்கு சார்ந்த காரியங்களுக்கு ஆலயம் மூலமாக நாம் செலுத்துகிற காணிக்கை ஒரு விதம். இன்னொன்று, திரு அவைக்கு காணிக்கை கொடுக்கிற வழக்கத்தை நாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு வழக்கப்படுத்த வேண்டும். நம்முடைய பிள்ளைகளிடத்தில் எப்படி அதை வழக்கப்படுத்துவது? ஞாயிற்றுக்கிழமை மட்டுமல்ல, இதர நாட்களிலும் ஆலயத்திற்கு பிள்ளைகள் செல்லுகிற பொழுது நம்மால் இயன்ற காணிக்கையை பிள்ளைகள் கையிலே கொடுத்து அனுப்ப வேண்டும். அப்படி கொடுத்து அனுப்புகிற பொழுது அந்த குழந்தைகள் நாம் கொடுக்கிற அந்த காணிக்கையை ஆலயத்திலே கொண்டு தன்னுடைய கரங்களை நீட்டி கொடுப்பார்கள். இன்று ஆலயத்திற்கு கொடுப்பதற்கு நம்முடைய குழந்தைகளுடைய கரங்கள் நீளவில்லை என்று சொன்னால், நாளை எதிர்காலத்தில் நாம் தேவையில் இருக்கிற பொழுது நம்முடைய பிள்ளைகளுடைய கரங்கள் நமக்காக நீளாது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். காணிக்கை எதனுடைய அடையாளம்? பங்கெடுத்தலின் அடையாளம். ஞாயிற்றுக்கிழமை திருப்பலிக்கு செய்கிறோம், சொல்கிறோம், திருப்பலியிலே பங்கெடுக்கிறோம். காணிக்கை கொடுக்காமல் வந்துவிட்டோம் என்று சொன்னால், காணிக்கை என்பது திருப்பலியினுடைய ஒரு பகுதி.
அதை நாம் நிறைவேற்றாமல் வந்தோம் என்று சொன்னால் அது அந்த பங்கெடுத்தலில் ஒரு சிறு குறையை ஏற்படுத்துகிறது. எனவே காணிக்கை என்பது பங்கெடுத்தலினுடைய அடையாளமாக பார்க்கப்படுகிறது. எனவே நாம் ஆலயத்திற்கும் ஆலயம் சார்ந்த பணிகளுக்கும் காணிக்கை கொடுப்பதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். ஆலயத்தை பல்வேறு விதமான காணிக்கைகள் பிரிக்கப்படுகிறது. குறிப்பாக ஞாயிறு காணிக்கை, பசிப்பிணிக்கான சிறப்பு காணிக்கை, ஏழைகள் நலநிதிக்கான காணிக்கை, மறைபரப்பு காணிக்கை என்று பல்வேறு விதங்களில் காணிக்கை எடுக்கப்படுகிறது. அந்த காணிக்கைகள் ஒவ்வொன்றிற்கும் ஒரு அர்த்தம் இருக்கிறது, ஒவ்வொரு தேவை இருக்கிறது. தேவையில்லாமல் அதை எடுக்கவில்லை. காரணம், ஆலயத்திலே கொடுக்கிற காணிக்கை ஏதோ ஒரு தனிநபருக்கு சொந்தமானது அல்ல. அது ஒட்டுமொத்தமாக அந்த ஆலயம், ஆலயம் சார்ந்த பங்கிற்கு பொதுவான ஒரு காணிக்கை. எனவே அதை நாம் தான் கொடுக்க வேண்டும். அதற்கான கடமையும் உரிமையும் நமக்கு இருக்கிறது. அதை கேட்பதற்கான உரிமையும் நம்முடைய பங்கிற்கு இருக்கிறது. எனவே நாம் கொடுக்க நம்முடைய கரங்கள் நீள வேண்டும். எப்படி காணிக்கை கொடுப்பது? மனமுவந்து கொடுக்க வேண்டும். மனமுவந்து கொடுக்கிற காணிக்கை தான் இறைவனால் ஏற்றுக்கொள்ளப்படும். ஆபேல் தான் விளைவித்ததில் நல்ல காய்களையும் கனிகளையும் கொண்டு கடவுளுக்கு கொடுத்தான். கடவுள் ஆபேலுடைய காணிக்கையை மனமுவந்து ஏற்றுக்கொண்டார். நாமும் அப்படி மனமுவந்து காணிக்கை கொடுப்பதற்கு அழைக்கப்படுகிறோம். இரண்டாவதாக, அன்றாட வாழ்விலே எது காணிக்கையாக பார்க்கப்படுகிறது என்றால் பிறருக்கு நாம் செய்கிற உதவிகள். மத்தேயு நற்செய்தியிலே மிக அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது. மத்தேயு ஆறாவது அதிகாரத்திலே பத்தொன்பது முதல் இருபத்தி ஒன்று வரை உள்ள இறை வாக்கியங்களிலே மிக அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது. மண்ணுலகில் உங்களுக்கென்ன செல்வத்தை சேர்த்து வைக்க வேண்டாம், இங்கே பூச்சியும் துருவும் அழித்துவிடும், திருடரும் கன்னமிட்டு திருடுவர். உங்கள் செல்வத்தை விண்ணுலகில் சேர்த்து வையுங்கள், அங்கே பூச்சியும் துருவும் அழிப்பதில்லை, திருடரும் கன்னமிட்டு திருடுவதில்லை. உங்கள் செல்வம் எங்கு இருக்குமோ அங்கே உங்கள் உள்ளமும் இருக்கும் என்று ஆண்டவர் சொல்கிறார். மிக அழகான வார்த்தை. இப்போது நமக்கு ஒரு சந்தேகம் வரலாம். மண்ணுலகில் வாழ்கிற நாம் நம்முடைய செல்வத்தை எப்படி விண்ணுலகிலே சேமிக்க முடியும்? ஆண்டவர் சொல்லுகிறாரே, எப்படி விண்ணுலகிலே சேமிக்க முடியும்? எப்படி சேமிக்க முடியும் என்றால், ஏழை எளியவர்களுக்கு நாம் உதவி செய்கிற பொழுது, உடையின்றி தவிப்போருக்கு நாம் உதவி செய்கிற பொழுது, உணவின்றி தவிப்போருக்கு நாம் உணவு கொடுக்கிற பொழுது, கல்வியை தொடர முடியாமல் இருக்கிற பிள்ளைகளுக்கு அந்த கல்வியை தொடர்வதற்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கிற பொழுது, அந்த நாம் செலவழிக்கிற அந்த தொகை, அந்த பணம் இறைவன் முன்னிலையிலே காணிக்கையாக பார்க்கப்படுகிறது. சக்கேயு இயேசுவை சந்தித்த பிறகு யார் யாரிடமிருந்தெல்லாம் பணம் பெற்றானோ அதையெல்லாம் வட்டியோடு திருப்பி கொடுத்தான். ஏழைக்கு இறங்குகிறவன் ஆண்டவருக்கு கடன் கொடுக்கிறான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஏழைக்கு இறங்குகிறவன் ஆண்டவருக்கு கடன் கொடுக்கிறான். ஆண்டவர் அந்த கடனை திருப்பி தருவார். அது விண்ணுலகில் செல்வமாக சேமித்து வைக்கப்படும். இப்போது புரிகிறதா? மண்ணுலகிலே வாழுகிற நாம் எப்படி விண்ணுலகிலே நம்முடைய செல்வத்தை சேமித்து வைக்க முடியும் என்று? பெறுவதில் இன்பம் இல்லை, கொடுப்பதில் தான் இன்பம். கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்கள் என்று சொல்வார்களே, கொடுப்பதுதான் இன்பம். பெறுவதை விட கொடுப்பதில் தான் இன்பம் இருக்கிறது. அதை நாம் உணர இந்த நாட்களிலே கடமைப்பட்டிருக்கிறோம். நம்முடைய வீடுகளிலே ஞாயிற்றுக்கிழமையில் அதிகமாக உதவி கேட்டு நிறைய பேர் நம்முடைய வீட்டு வாசலில் வந்து நிற்பார்கள். அம்மா சாப்பிடா, அம்மா கொஞ்சம் சாப்பாடு போடுங்கம்மா, பசிக்குதும்மா, அம்மா ஒரு அஞ்சு ரூபா காசு கொடுங்கம்மா, ஐயா ஒரு பத்து ரூபா காசு கொடுங்க ஐயா என்று நம்முடைய வீட்டு வாசலிலே ஏழைகள் வந்து நிற்பார்கள். நாம் நம்முடைய பிள்ளைகளிடத்தில் என்ன சொல்கிறோம்? அப்பா வீட்டுக்குள்ள உட்காந்துருப்பார், அம்மா சொல்லி விடுவாங்க, அப்பா இல்லைன்னு சொல்லு. இல்லை பையன் இல்லைன்னா அம்மாவே வந்து சொல்லுவாங்க, இப்போ ஒன்றும் இல்லை போயிட்டு பிறகு வாரம் என்று. ஒரு ஐந்து ரூபாய் கொடுப்பதற்கு காசு இல்லாமலா நாம் வீட்டில் இருந்து கொண்டிருக்கிறோம்? இல்லை. அந்த ஏழைக்கு இறங்குகிற மனம், ஏழைக்கு கொடுப்பதும் காணிக்கையாக இறைவன் முன்னிலையிலே பார்க்கப்படுகிறது. மண்ணுலகில் எளியவர்களுக்கு ஏழைகளுக்கு கொடுக்கிற காணிக்கை விண்ணுலக செல்வமாக சேமித்து வைக்கப்படுகிறது. அது தள்ளாடும் வயதில் நாம் தடுமாறி விழாமல் நம்முடைய பிள்ளைகள் நம்மை பாதுகாக்கக்கூடிய ஒரு மனநிலையை நம்முடைய பிள்ளைகளுக்கு இறைவன் கொடுப்பார். எனவே இந்த வயதில் நாம் பிள்ளைகளை காணிக்கை கொடுக்க பழக்க வேண்டும். நாமும் கை நீட்டி நம்முடைய கரங்களால் காணிக்கை கொடுக்க வேண்டும், பிறருக்கு உதவ வேண்டும். அப்படி செய்கிற பொழுது நம்முடைய கரங்கள் நீள்வதை பார்க்கிற பொழுது நம்முடைய பிள்ளைகளுடைய கரங்களும் நீளும். பிறருக்காக நம்முடைய பிள்ளைகளுடைய கரங்களை நீட்ட பழக்கி கொண்டோம் என்று சொன்னால் நாளை வயதான காலத்தில் நம்முடைய பிள்ளைகளுடைய கரங்கள் நம்முடைய தேவைகளுக்காக நம்மை நோக்கி நீளும். என அதற்காக நாம் பிள்ளைகளை பழக்கப்படுத்த வேண்டும். லியோ டால்ஸ்டாய் ஒரு நாள் ஆலயத்திற்கு சென்று விட்டு வெளியே வருகிறார்.
ஒருவன் எதிரிலே வந்து, ஐயா ஏதாவது உதவி செய்யுங்கள் என்று கரங்களை நீட்டுகிறான். அவர் தன்னுடைய பாக்கெட்டிலே கையை போடுகிறார். ஒன்றும் இல்லை. என்ன செய்வதென்று அவருக்கு தெரியவில்லை. அப்படியே அவனை அணைத்து கொண்டு, சகோதரா, என் பாக்கெட்டில் எதுவுமே இல்லை, நான் வரு இனி வருகிற பொழுது தருகிறேன் என்று சொல்லி அவனை அணைத்துக் கொள்கிறார். அப்போது அந்த மனிதன் சொன்னான், ஐயா நீங்க காசே தர வேண்டாம் ஐயா, என்ன சகோதரா அப்படின்னு அணைத்து கொண்டீர்களே அது போதும் ஐயா என்று சொன்னான். காணிக்கையை பொருளாக மட்டுமல்ல அன்பாகவும் வெளிப்படுத்த முடியும். அன்பும் சில நேரங்களில் காணிக்கையாக மாறுகிறது என்பதை இந்த நிகழ்வு நமக்கு உணர்த்துகிறது. வெரோனிக்காள் இயேசுவினுடைய சிலுவை பாதையிலே, இயேசு சிலுவை சுமந்து கல்வாரி மலையை நோக்கி போகிற பொழுது வெரோனிக்காள் வீரப்பெண்ணாக மாறி அந்த கூட்டத்தையெல்லாம் விலக்கி கொண்டு இயேசுவுக்கு எதிரே சென்று அவர் முன்னாலே சென்று தன் கையிலே இருந்த அந்த அங்கியால் இயேசுவினுடைய அந்த ரத்தம் தோய்ந்த முகத்தை துடைக்கிறார். இயேசு அவளை வெறுங்கையாக அனுப்பவில்லை. தன்னுடைய திருமுகத்தை அந்த துணியிலே பதிய செய்து அவளுக்கு பரிசாக கொடுக்கிறார். பாருங்கள், நாம் செய்கிற எதுவுமே நமக்கு பலனளிக்காமல் போகாது என்பதற்கு இது ஒரு உதாரணம். இரண்டாயிரம் ஆண்டுகளாக வெரோனிக்காள் இன்றும் பேசப்பட்டு கொண்டிருக்கிறாள் என்று சொன்னாள். இயேசுவிடத்திலிருந்து அவள் காணிக்கையாக அந்த திருமுகத்தை பெற்றுக்கொண்டாள். எனவே நாம் கொடுக்கிற பொழுது நாம் மதிக்கப்படுகிறோம், கொடுக்கிற பொழுது நாம் மதிப்பு பெறுகிறோம். கொடுத்தவன் எவனும் கெட்டு போனதில்லை, கெட்டு போனவன் எவனும் கொடுத்ததில்லை என்று சொல்வார்கள். நாம் கொடுக்கிற மனிதர்களாக ஆலயத்தினுடைய தேவைகளுக்கும், திரு அவையினுடைய தேவைகளுக்கும், பங்கினுடைய தேவைகளுக்கும், அன்றாட வாழ்வில் நாம் சந்திக்கிற இயலாதவர்களுக்கும் கொடுக்கிற மனிதர்களாக இந்த தவக்காலத்திலே மாற முயற்சி எடுப்போம். நாம் கொடுக்கிற கொடுக்கிற ஒரு காசு கூட வீணாக போகாது. அது ஏதேனும் ஒரு விதத்தில் பன்மடங்காக நமக்கு திருப்பி வரும். எனவே இந்த மனநிலையை இந்த தவக்காலத்திலே வளர்த்து கொண்டு காணிக்கை கொடுக்கிற வழக்கத்தை நாமும் பழக்கப்படுத்திக் கொள்வோம். நம் பிள்ளைகளுக்கும் அந்த பழக்கத்தை கற்றுக் கொடுப்போம்.